Tamil Cinemaல 80s முதல் 90s வரையிலான காலகட்டத்தில் goundamani மற்றும் senthil அவங்களுடைய காமெடி காம்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையே ரொம்பவே அது மகிழ்விச்சதுங்க. அந்த காம்போ யாருமே ரசிக்காதவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாமே அதை ரசிச்சுட்டு இருக்கோம். பேரை சொல்லும் போதே இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க எல்லாரும். அந்த அளவுக்கு இந்த காம்போ செம சூப்பர் ஹிட். அப்படிப்பட்ட நிறைய காமெடி சீன்ஸ்கள் வந்து மக்கள் மனசுல இன்னைக்கு வரைக்கும் நீங்க இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில காமெடி சீன்ஸ் காலம் கடந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பிரபலமா இருக்க மக்கள் மத்தியில் அது இன்னும் பேசப்பட்டு வருது. குறிப்பாக ஒரு சீன்ஸ்ல பார்த்தோம்னா goundamani அவர்களிடம் senthil வந்து ஒரு அழகான ஒரு பெண்ணின் போட்டோவை கொடுத்துட்டு இதுதான் என்னுடைய தங்கை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை நம்பி அந்த போட்டோவை பார்த்துட்டு goundamani காதலில் மிதந்து கொண்டே திருமண மேடையில் பொண்ணுக்காக காத்திருப்பார். அப்ப வந்து மாப்பிள்ள உங்க alagu mani வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ பார்த்தபடியே senthilஇன் தங்கையை பார்த்து ஐயோ அப்படின்னு அலற சீன் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸ்ங்க. அதாவது அந்த காட்சியில இடம்பெற்றிருந்த வந்து அந்த காட்சியில senthilஇன் தங்கையாக அழகுமணியாக நடிச்சவங்க வந்து நினைவு இருக்கா மக்களே? அந்த சீன்ஸ்ல வரவங்க மாமா என்ற ஒரு டைலாக்ல பிரபலமானவங்க தான். இவங்களுடைய உண்மையான பேரு alagu mani தானாமா. ஸோ ஆசிரியராக பணிபுரிந்திருக்காங்க alagu mani. இப்போ வேலைக்கெல்லாம் போகலையா, அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்களாமாங்க. அழகுமணியின் ரீசெண்ட் ஃபோட்டோ வந்து இணையத்தில் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. உண்மையாலுமே alagu mani அழகுப்பா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து வியந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. Thank you.